முழித்திருப்பது என்பது விழித்திருப்பதற்கு பேச்சு வழக்கு என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இது முதலாவது. இனி
நான் இப்பொழுது என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், சபையை ஒன்று முழித்திருக்க விடுங்கள் அல்லது நின்றிருக்க விடுங்கள். இந்த இலக்கணம் எல்லாம் பேசி அவர்களை தூங்க பண்ணி விடாதீர்கள். நேரடியாக விட்டத்துக்குள் நீங்கள் இறங்குங்கள் என்று மன்றம் உத்தரவிடுகிறது.
நன்றி நீதியரசர் அவர்களே. கண்ணகி தன்னுடைய காதல் கணவன் கோவலனோடு இனிதாக இல்லறம் நடத்தி வந்தவள். ஆனால் மாதவியோடு கோவலன் சேர்ந்து வாழத் தொடங்குகிற அந்த செய்தி கண்ணகிக்கு தெரிகிறது. ஒரு குடும்ப தலைவியாக இருப்பவள் என்ன செய்ய வேண்டும்? தன் கணவன் தவறான ஒரு தீய நடத்தையை தேர்ந்து கொள்கிறான் என்று அறிந்தவுடன் ஒரு மனைவியானவருடைய கடமை என்னவாக இருக்க வேண்டும்? எதுவும் பேசாமல் அவனை தன் பாதைக்கு, நல்ல பாதைக்கு, நேரிய பாதைக்கு திருப்புவதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல், அவனை திருத்தாமல் ஒரு நல்ல மனைவி இருக்க முடியுமா? அது சரியா? வள்ளுவன் குடும்ப பெண்ணுக்கு இலக்கணம் சொல்கிற பொழுது தற்காத்து தற்கொண்டார் பேணி என்று பேசுகிறானே, தன்னை கொண்டவனாகிய கணவனை பேணி காப்பாற்ற வேண்டியது ஒரு மனைவியின் கடமையாக கருதப்படுகிற பொழுது, இது தவறான பாதை என்று தெரிந்தும் தான் இருக்கத்தக்கதாக இன்னொரு மகளோடு வாழத் தொடங்குவது பிழை என்று அறிந்தும் அதை திருத்துவதற்கான, அதை திருத்தி கோவலனை தன்பால் கொண்டு வருவதற்கான, மீண்டும் தானும் கோவலனும் சேர்ந்து இல்லறத்தை சிறப்பாக வாழ பண்ணுவதற்கான எந்த முயற்சியையும் கண்ணகி மேற்கொள்ளவில்லை. இது இந்த அடிப்படை தவறுதான் பாண்டிமா.